Theneerkathaigalthozhi social hub சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். என்ன சாப்பிட்டாலும் உடம்பு டயர்டாக இருக்குது. வேலையே இல்லாமல் இருந்தாலும் கூட டயர்டாக இருக்குன்னா பாருங்களேன். என்ன சாப்பிட்டாலும் கூட எவ்வளவு தூங்கினாலும் புத்துணர்ச்சியே இல்லை. இதுக்கு இப்போ என்ன பண்ணலாம்? இது முதல்ல நமக்கு ஒரு நோயோ அப்படின்னு பயப்படுறீங்களா? நிச்சயமாக கவலைப்படாதீங்க, இது நோய் கிடையாது. நாம் தினம்தோறும் கடைபிடிக்கும் சின்ன சின்ன பழக்கங்கள் தான் இதுக்கு காரணம். அப்படி என்ன அந்த 5 பழக்கம்? அட முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இது விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? பரவாயில்ல, இப்போ கூட அந்த 5 பழக்கத்தை விட்டுருங்க. உங்கள் உடம்பும் மனசும் புத்துணர்ச்சி பெற்று ஆரோக்கியமாக இருக்கும். காலையில் எழுந்த உடனே நம்மெல்லாம் இப்போ செய்கிற முதல் தவறான பழக்கம் என்ன தெரியுமா? மொபைல், ஸ்டேட்டஸு, வாட்ஸ்அப்பு, பத்தாததுக்கு நியூஸும் கூட. காலையில் நம்ம மூளை புத்துணர்ச்சியாக எந்திரிக்கலான்னு பார்க்குது. ஆனால் அதுக்கான வாய்ப்பை கொடுக்காம நம்ம போட்ட மூளையை டயர்டு பண்ணிடுறோம் காலையிலேயே. பாவம் இல்லை மூளை அழுதுல்ல. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன். காலையில் கொஞ்சம் மொபைல் யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. அதற்கு பதிலாக தியானத்தை எடுத்துக்கலாம். எப்பயுமே ஒரு பழக்கத்தை வழக்கமாக மாற்றிட்டா வந்து விடுபடுறது ரொம்ப கஷ்டம். சில பழக்கங்கள் பழக்கமாகத்தான் இருக்கணும். அதை வழக்கமாச்சுன்னா நமக்கு தொல்லை தான். இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் தெரியுமா? எழுந்த உடனே ஜன்னல் வழியாக சூரிய வெளிச்சத்தை பாருங்க. இப்போ பனிக்காலம், கொஞ்சம் சூரியன் லேட்டாகி தான் வருவார். இருந்தாலும் அந்த பனிப்பொழிவையாவது கண்ணாடிக்குள்ளேருந்து ரசிக்கலாம், தப்பில்லை. நல்லா ஒரு மூச்சு பயிற்சி செய்யுங்க. இளம் சூட்டில் காலையில் தண்ணி குடிக்கலாம், தப்பில்லை. பொதுவாகவே உடம்பு சோர்வாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம உடம்புக்கு தண்ணி பத்தலைங்க, அதனால தான் சோர்வாக இருக்குது. சோர்வு என்பது மூளை நமக்கு கொடுக்கும் சிக்னல். அதுக்கு ஒரே சொல்யூஷன் தண்ணி குடிக்கணும் இல்லையா? அதை விட ஒரு முக்கியமான விஷயம், கேட்டால் சிரிப்பு கூட வருது. கோபம் வருதா? அதை அடக்கி வச்சு அப்படியே ட்ரெஸ் பண்ணாதீங்க. கோவத்தை வெளிப்படுத்தலாம், தப்பில்லை. அளவுக்கு மீறி வெளிப்படுத்தாம கொஞ்சம் நிதானமாக உங்கள் கோபமாக இருந்தாலும் வெளிப்படுத்துங்க, தப்பில்லை. கோபம் மட்டும் இல்லை, வருத்தம், அழுகை எல்லாத்தையுமே அப்படியே அடக்கி வைக்கிறோம். அப்படியே வைக்க வைக்க அது ஒரு நாள் நம்மளை அறியாமலே வெளிவரும். அதுதான் பூகம்பமாக வெடிக்கும். அமைதியாக இருக்க மனுஷன் ஒரே ஒரு நாள் கத்தி தீர்த்துறான் பார்த்தீங்களா? இதுதான் அடக்கி வச்ச உணர்ச்சிகளின் வெளிப்பாடு. அன்பானாலும் கூட அதை வெளிப்படுத்த பழகுங்களேன். எதுக்கு உள்ளேயே வச்சுக்கணும்? அழகான நாதத்தை தர்ற வீணை, ஆனால் மீட்டினால் தானே இசை. மீட்டாம இருந்தா எங்க இசை? நம்மளையே நம்ம குறை சொல்லி தாழ்த்திக்கிறோம். என்னால் அது முடியாது, என்னால் முடியவே முடியாது அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்னால் நிச்சயமாக முடியும் அப்படின்னு ஒரு அடி முன்னால் எடுத்து வைங்க, நம்ம ஜெயிச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் தூக்கமே நல்ல மருந்து. 8 மணி நேரம் தூங்கினாலும் அதை டீப்பான தூக்கமாக இருக்கணும். தூக்கத்திலே பல சிந்தனைகள் ஓடிட்டு இருக்கும். லைட் ஆஃப் பண்ணிடுங்க, மொபைலை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணுங்க. நம்ம தூக்கத்தை கெடுக்கிற முதல் விஷயமே இந்த மொபைல் தாங்க. நல்லா மூச்சை இழுத்து விடுங்க, சுவாசிங்க, அதுக்கப்புறம் தூங்க போங்க. மறக்காம மொபைல் ஆஃப் பண்ணிட்டீங்களா? உடல் சோர்வு என்பது நோய் கிடையாதுங்க, மூளை நமக்கு கொடுக்குற சிக்னல் தான். இப்போ உங்களுக்கு போக்குவரத்து விதிகள் ஞாபகம் இருக்கா? ரெட் லைட் இருந்தா நின்னுரு, எல்லோ லைட் இருந்தா கிளம்புறதுக்கு தயாராயிரு, க்ரீன் லைட் இருந்தா நீ பயணி அப்படின்னு. அதே போலதான் நம்ம மூளையும் சிக்னல் கொடுக்குது. டென்ஷனை குறைக்கிறதுக்கு புத்தகங்கள் படிக்கலாம்.
எவ்வளவுதான் ஆன்லைன் வளர்ந்துட்டாலும் நல்ல நல்ல புத்தகங்கள் இன்னும் வெளியாகிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம மனசுக்கு பிடிச்சதை செய்கிறோம், பிடிச்சதை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். மனசுக்கு பிடிச்சதும் பின்னாடி மன அழுத்தத்தை கொடுத்துடக்கூடாதுங்க. அதனால கொஞ்சம் நிதானமாக யோசிச்சே செய்யலாம், தப்பில்லை. நொறுக்கு தீனிகளை உண்பதை தவிர்த்துட்டு கொஞ்சம் பழங்கள் எடுத்துக்கலாம், தப்பில்லை. காய்கறிகள் உணவில் முக்கியம். நீங்கள் குடிக்கிற தண்ணியும் சுத்தமாக ஆரோக்கியமான தண்ணியானு டெஸ்ட் பண்ணி குடிங்க. இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் நினைப்பு வரும்னு நினைக்கிறேன். வள்ளுவர் ஐயா சொன்னது, நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். என்ன பிரச்சனை அப்படிங்கிறத முதல்ல வாய் திறந்து பேசி பழகுங்க. அப்பதான் அதற்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியும் நம்மால. இதையெல்லாம் தாண்டி நம்ம சுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது. சுத்தம் அப்படின்னா உடலும் சுத்தமாக இருக்கணும், நம்ம உபயோகிக்கிற உடைகளும் சுத்தம், நம்ம சுற்றுப்புறமும் சுத்தமாக இருக்கணும். அத்தோட மனசையும் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். மனசை சுத்தமாக வச்சுருக்கிறதா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? தேவையில்லாத பேச்சுக்களையும் வாதாடல்களையும் தவிர்த்துருங்க. உங்கள் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிதானமாக யோசிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும். உங்கள் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். வீடியோ உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தையும் ஆரோக்கியத்திற்கான வழியையும் சொல்லியிருக்கா அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். சோர்வாக இருக்கவங்க யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிடுங்க. வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தேநீர் கதைகள் தோழி சோசியல் ஹப்புக்கு உங்களோட ஆதரவாக ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. முயற்சி எப்போதுமே நாங்கள் செஞ்சிடலாம், ஆனால் அதற்கான பலனை ஒரு சப்ஸ்கிரைபாக கொடுக்க வேண்டியது நீங்கள் தானே. நான் என்னோட வேலையை செஞ்சுட்டேங்க. என்னோட நண்பர்களாகிய நீங்கள் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணிட்டீங்க தானே? இந்த நாள் மட்டுமில்லை, எதிர்வரும் எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பையே செய்யட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து மேலும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்க வர்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தேநீர் கதைகள் social hub. உங்களோட பெருவாரியான ஆதரவால் அடுத்த கட்ட நகர்வு மிகவும் சிறப்பாகவே இருக்கும் என நம்புகிறேன். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டீங்க.